ஸோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, நேற்று நைட்டு நம்ம அக்கா வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு தனியா டீலக்ஸ் ரூம்ல உட்கார வச்சு பேசுறாங்க பேர்ல ஒரு மாதிரி ஃப்ளோல அவங்களுக்கான காதல் கதையை எடுத்து சொல்லிட்டாங்க போலயே. ஒரு மாதிரி ஃப்ளோல நிறைய விஷயத்த அப்படியே பேசிட்டே இருக்கும்போது அப்படியே காமுக்கான விஷயத்தையும் சொல்லியாச்சு. என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீட்டுல நான் உண்மையான உழைப்பை போட்டுட்டு இருக்கேமா, நான் நடிக்கலமா, யாருக்குமே கெடுதல் நினைக்கலமா, யாருக்குமே கெடுதல் நினைக்கலமா, ஆனா என்ன அந்த காமுக்கான விஷயத்துலதான் அந்த பையன்கிட்ட தான் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டேன், அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி போயிட்டு பார்த்துக்கோ, நீ எதுவும் தப்பா நினைக்கலையம்மா, உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையம்மான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃப்ளோல கொஸ்டின் கேட்டாச்சு. அவங்க அம்மா பொறுத்த வரைக்கும் அதே ஃப்ளோல டப்புன்னு எனக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா, நீ என்ன அவ்வளவுதான் எடை போட்டு வச்சிருக்கியா, நான்லாம் இதை பத்தி எதுவுமே நினைக்கலமா, உனக்கான ஆட்டத்தை நீ ஆடுமான்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஜாலியா எடுத்துக்கிட்டாங்க. மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா இந்த கண்டென்ட்டை பெருசா எடுத்துக்கவே இல்லை. என்னமோ பண்ணிட்டு போறா, இந்த கேம்ல ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கான், அப்படியே பண்ணிட்டு அதுக்குள்ள நான் வரலப்பா, நீ பண்றதை பண்ணிட்டே இருன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அந்த விஷயத்த சுத்தமா கண்டுக்க மாட்டேங்காங்க. ஆனா நேத்து ஒரு விஷயத்துல ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ணி பேசினாங்க, எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த கேட்கும்போது எனக்கே கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சு. என்ன ப்ரோ ப்ரௌடு, காமு மாமாவை லவ் பண்ணதான்னு கேட்டீங்கன்னா, இல்ல இல்ல அந்த விஷயம்லாம் இல்ல, ஏன்னா அக்காவே இன்னும் லவ் அப்படிங்கிறத முடிவு பண்ணல. ஏன்னா அக்கா கிட்ட போய் கேட்டீங்கன்னா மோர் தென் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்ட் இல்ல ஃப்ரெண்டையும் தாண்டி லவ் இல்ல லவ்வுக்கு கீழே அப்படின்ற மாதிரி முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில அக்கா வந்து ஃப்ளோல தனக்கான விஷயத்த சொல்லிட்டாங்க, தனக்கான அந்த லீலைகள் அப்படியே சொல்லிட்டாங்க. அம்மா அந்த விஷயத்த கடந்து போயிட்டாங்க. பட் அம்மா வந்து ஒரு விஷயத்துல கொஞ்சம் ப்ரௌடா ஃபீல் பண்ணாங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். அது மட்டும் இல்லாம அவங்க அம்மா நல்ல நல்ல அட்வைஸும் கொடுத்தாங்க ப்ரோ. சத்தியமா அந்த விஷயத்தையும் சொல்லி ஆகணும். அவங்க அம்மா வந்து நல்ல நல்ல அட்வைஸ் கொடுத்தாங்க, நல்ல மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. என்ன அக்காவுக்கு தான் அந்த விஷயம் எல்லாம் காதுல ஏறாது. அக்காவோட நோக்கமே காமுக்கான விஷயத்த சொல்லி அந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கிறது மட்டும்தான். அதனால அம்மா கொடுத்த மோட்டிவேஷன் ஆகட்டும், அம்மா கொடுத்த அட்வைஸ் ஆகட்டும், அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தலையில எடுத்திருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. என்னென்ன விஷயம் அப்படிங்கறது மொத்தமா பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடுன்னு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று நைட்டு நம்ம அக்கா என்ன பண்ணாங்கன்னா, வெளியே அங்க எங்கமா உட்கார்ந்துருந்தா யாராவது ஒருத்தர் பக்கத்துல வந்து உட்கார்ந்து பேசிட்டே இருப்பாங்க. வாமா நம்ம டீலக்ஸ் ரூம் போவோம்னு சொல்லிட்டு டீலக்ஸ் ரூம்ல கூட்டு வந்து பெட்ல உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது டேரக்டா காமுக்கான டாபிக் எடுத்தா டப்புன்னு அம்மா ஏதாச்சும் சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு டேரக்டா அந்த டாபிக் எடுக்காம சும்மா அந்த கேமை பத்தி பேசுறாங்க. இந்த கேம் இப்படித்தான் இருக்குமா, ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, நான் எனக்கான பெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கேமா, அப்பப்போ நல்லா பிளே பண்றேன், அப்பப்போ கொஞ்சம் டவுன் ஆவேன், இருந்தாலும் நான் எந்திரிச்சு பிளே பண்ணிட்டே இருப்பேமா, அது ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, இப்போ கொஞ்சம் நான் ஹாப்பியா இருக்கேன், ஏன்னா நீ வந்துட்ட தெரியுமா, நீ வந்தப்புறம் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு பாத்துக்கோன்னு சொல்லிட்டு நம்ம அக்கா பேசுறாங்க. இங்கதான் அம்மா வந்து அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அம்மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா ஒண்ணு சொல்றாங்க, இந்த வீட்டுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு, அந்த ரூல்ஸை நம்ம மீறக்கூடாது. முக்கியமா அந்த மைக்கை பத்தி பேசுற விஷயம் எல்லாம் பண்ணக்கூடாதுமா, அதெல்லாம் ரொம்ப தப்பு. இப்போ யாரா ஒருத்தர் உனக்கு அன்பு கொடுக்குறாங்கன்னா திரும்ப நீ அன்பு கொடு, அந்த அன்புக்கு அந்த அன்புக்காக விதிமீறல் பண்ணாத, எப்படி அந்த அன்புக்காக விதிமீறல் பண்ணாதன்னு சொல்லிட்டு காமு மாமா மேட்டரை தான் எடுத்து பேசுறாங்க. ஏன்னா அக்கா காமுக்காக தானே அந்த மைக்கை பத்தி பேசுனது, காமுக்காகன்னு இல்ல, அவங்க ரெண்டு பேருக்காக அவங்க ரெண்டு பேருக்காக நிறைய விஷயங்களை பேசுறதுக்கு மைக்கை பத்தி பேசியிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அன்புக்காக விதிகளை மீறாத, இந்த அன்புக்காக அந்த விதிகளை மீறாத, ஏன்னா வீட்டுக்குன்னு ஒரு சில விதிகள் வச்சிருக்காங்க, அந்த விதிகளை நம்ம கண்டிப்பா கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அட்வைஸ். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்த நோக்கம் என்னமோ அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும்.
வந்த நோக்கம் என்னமோ அதை மட்டும் தான் பார்க்கணும். நமக்குன்னு ஒரு கோல் இருக்கும்ல, அந்த கோலுக்கு நேராக தான் ஓடணும். அதை விட்டு நம்ம அங்கே எங்கேயுமா இது பண்ணக்கூடாது. நமக்குன்னு நிறைய கடமைகள்லாம் இருக்கு, அந்த கடமைகள்லாம் நம்ம கரெக்டாக முடிக்கணும். ஸோ கடமைகளை மைண்ட்ல வச்சுக்கோ, நமக்கான கோலை ஃபோக்கஸ் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அம்மா பயங்கரமான அட்வைஸை கொடுக்குறாங்க. ஆனா அக்காவை பொறுத்தவரைக்கும் சும்மா தலையாட்டிக்கிட்டு தனக்கான விஷயத்த பேசுறதுக்கு தான் உட்காந்துருக்காங்க. டக்குன்னு அக்கா வந்து தனக்கான விஷயத்த உள்ளே எடுத்துட்டு வந்துட்டாங்க. டக்குன்னு தனக்கான விஷயத்தை எடுத்துட்டு வந்தாச்சு. அக்கா ஸ்டார்டிங் எப்படி பேசுறாங்கன்னா, நீ வந்ததே எனக்கு போதும்மா, நீ வந்ததே எனக்கு வந்து ஒரு மாதிரி செம பூஸ்டா இருக்கு பார்த்துக்கோ, கொஞ்சம் டவுனா இருந்தேன், கொஞ்சம் இந்த கேம்ல டவுனா இருந்தேன், ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் செம பூஸ்டா இருக்கேன், இதுக்கப்புறம் ஆட்டம் வந்து மாறாதுமா, கண்டிப்பா இதுக்கப்புறம் எனக்கான ஆட்டத்தை போட்டுருவேன். ஏன்னா நான் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன் பார்த்துக்கோ, போனா வீட்டுக்குள்ள நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருந்தோமா, நிறைய தேவையில்லாத விஷயம்லாம் நடந்துச்சு, அது நீ கண்டிப்பா பார்த்திருப்பமா, உங்ககிட்ட தான் அதை பத்தி நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும், அது உன்கிட்ட மட்டும் தான் நான் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஓகேவா, உன்கிட்ட தான் அதை சொல்லி ஆகணும். அந்த வகையில நான் யோசிச்சுட்டே இருந்தேன், இந்த விஷயத்தை நீ எப்படி எடுப்ப, உனக்கு உங்க உங்ககிட்ட இந்த விஷயத்தை என்ன மாதிரி சொல்லுன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருந்தேமா. அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. பட் இப்போ எனக்கு கொஞ்சம் ஓகேமா, நீ வீட்டுக்கு வந்துட்ட, என் கூட இப்ப உட்கார்ந்துருக்க பக்கத்துல, எனக்கு ஓகேமான்னு சொல்லிட்டு அக்கா பயங்கரமா பில்டப் கொடுக்குறாங்க. அங்கதான் நம்ம அம்மா வந்து ஒரு வார்த்தையை சொல்றாங்க, என்னன்னா, நீ என்ன இவ்வளவுதான் எடை போட்டு வச்சிருக்கியா, நான் அந்த அந்த விஷயத்துல நான் பெருசா எடுப்பேன்னு நினைச்சா, நான் என்ன இவ்வளவுதான் எடை போட்டு வச்சிருக்கியான்னு சொல்லிட்டு அம்மா ரொம்ப சாதாரணமா பேசுறாங்க. அம்மா ரொம்ப சாதாரணமா அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நீ பண்ண விஷயத்தெல்லாம் நான் பெருசா எடுத்துறேன், நீ பண்ண விஷயத்தெல்லாம் நான் பெருசா எடுக்க மாட்டேன், என்ன நீ இவ்வளவுதான் எடை போட்டு வச்சிருக்கியா, என்ன இவ்வளவுதான் நீ முடிவு பண்ணி வச்சிருக்கியான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப ஜாலியா பேசுறாங்க கைஸ். அவ்வளவுதான் கைஸ், இதுக்கு இதுக்கப்புறம் நம்ம என்ன போய் பேசுறது சொல்லுங்க. அவங்க அம்மாவே சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம போய் என்ன பேசுறது. மொத்தத்துல அவங்க அம்மா சொன்னோடனே டக்குன்னு பாரு அந்த இடத்துல, இல்லம்மா நான் கொஞ்சம் யோசிச்சம்மா, கொஞ்சம் பயம்லாம் இருந்துச்சுமா, பட் நீ இவ்வளோ ஜாலியாக எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியாதுமா, நீ இவ்வளோ ஜாலியாக எடுத்துப்ப, இதை இந்த இந்த விஷயத்தை இவ்வளோ ஜாலியாக கடந்து போன்னு எனக்கு தெரியாது, இப்போ நான் கொஞ்சம் பவராக இருக்கேம்மா, இப்போ எனக்கு ஓகே, ஏன்னா அடுத்த வாரம் நான் கேமை மாத்திடுவேமான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. இங்கே தான் நம்ம பாருக்கான அம்மா வந்து ஒரு விஷயத்துல ப்ரௌடா ஃபீல் ஆகுறாங்க. என்னன்னா, இப்போ இந்த வீட்டுக்கு வந்திருக்கலாமா, இந்த வீட்டுக்கு நீ தான் கஷ்டப்பட்டு வந்திருக்க, உனக்கான உழைப்பை போட்டு ஏதோ ஒரு வகையில உழைப்பை போட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்க, வந்து இந்த வீட்டுக்குள்ள ஒரு கேம் ஆடிட்டு இருக்க, உனக்கான கேம் கரெக்டா போயிட்டு இருக்கு, ஓகேவா போயிட்டு இருக்கு, நல்லபடியா பண்ணிருக்க. ஆனா உனக்கான உழைப்புனால என்னை இந்த வீட்டுக்கு கூட்டு வந்திருக்க, இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு உழைப்பை போட்டு என்னை இந்த வீட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்க, அது எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு, நான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கேன், நானும் உன் கூட இங்க உட்கார்ந்திருக்கேன், அது எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அது ஒரு நல்ல ப்ரௌட் மூவ்மெண்ட் தானே. ஏன்னா என்ன பண்ணியிருந்தாலும் ஏதோ ஒண்ணு பண்ணி இவ்வளவு பெரிய நேஷனல் டெலிவிஷன்ல இவ்வளவு பெரிய ஷோல அவங்க அம்மாவை கூட்டு வந்து அவங்க இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ள வச்சுட்டாங்களா, அது கண்டிப்பா பாருக்கு மிகப்பெரிய பெருமை தான். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ள இருந்து வீட்டுல நடந்த ஒரு டாஸ்க்ல அது பேர் என்ன நடுவரா இருந்து ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு பாருக்கு பெருமை தான். அதை தான் அவங்க அம்மா சொல்றாங்க, எனக்கு ரொம்ப ப்ரௌடா ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இங்க தான் திரும்ப நம்ம பாரு வந்து இன்னொரு பல்ட்டி அடிச்சு திரும்ப அவங்களுக்கான காதல் கதையை உள்ள சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இல்லம்மா இந்த வீட்டுல எனக்கான கேமை நான் கரெக்டா போட்டுட்டு இருக்கேம்மா, எனக்கான உழைப்பு அப்படிங்கறத கரெக்டா போட்டுட்டு இருக்கேன், இந்த வீட்டுல வந்து நான் உண்மையா இருக்கேம்மா, இப்படி இந்த வீட்டுல வந்து நான் உண்மையா இருக்கேம்மா, நான் நடிக்கலம்மா, நான் எந்த ஒரு விஷயத்துக்கும் நான் நடிக்க மாட்டேம்மா, அது மட்டும் இல்லாம யாருக்குமே இந்த வீட்டுல நான் கெடுதல் நினைக்கிறேம்மா, யாருக்குமே நான் அந்த வீட்டுல கெடுதல் நினைக்கவே இல்லை. அந்த அந்த மைண்டே எனக்கு வராதுமா. இவங்களுக்கு கெடுதல் நினைக்கணும், அவங்களை அழிக்கணும், இந்த மாதிரி மைண்ட் எனக்கு வரவே வரலமா. நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கிறேன்னு சொல்லி அக்கா சொல்றாங்க. இதுதாண்டா இருக்கிறதுல மானங்கட்ட புழுகல். எம்மா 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 கெடுதல் நினைக்கலையா கைஸ், கெடுதல் நினைக்கலையா கைஸ், பாத்துக்கோங்க. எங்க அக்கா வந்து யாருக்குமே கெடுதல் நினைக்கலையா. அப்ப கடைசி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நான் கரெக்டா தான் கேம் ஆடிட்டு இருந்தேம்மா, கரெக்டா தான் ஃப்ளோல போயிட்டு இருந்தேன். இந்த காமு பயவுலைய பார்த்தா கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டேம்மா, இந்த காமு பயவுலைய பார்த்தா கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டேன், அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் டவுன் ஆயிட்டேன், நிறைய யோசிச்சேன் பார்த்துக்கோ. இப்ப பரவாயில்லம்மா, இப்ப நீ சொன்னதுக்கு அப்புறம் கொஞ்சம் கரெக்டா இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கேப்ல கேப்ல காமுக்கான மேட்டரை போட்டுக்கிட்டே இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் கேப்ல கேப்ல காமு கிட்ட ஸ்லிப் ஆயிட்டேன், காமு கிட்ட ஸ்லிப் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு காமுக்கான மேட்டரை போட்டுட்டு இருக்காங்க. இங்கதான் உங்க அம்மா இன்னொரு அட்வைஸை கொடுக்குறாங்க. இது ஆக்சுவலா அட்வைஸ்ன்னு எடுத்துக்கவா இல்ல பூசி முழுகுறாங்கன்னு எடுத்துக்கவான்னு தெரியல. உங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, பாரு இந்த அளவுக்கு யோசிக்கிற, ரொம்ப தெளிவா யோசிக்கிற, உனக்கான ஆட்டம் அப்படிங்கிறது என்னன்னு உனக்கே தெரியுது, அப்ப ஏன் கவலைப்படுற, உனக்கான ஆட்டத்தை நீ போட்டுட்டே இரு, நீ யாரை பத்தி யோசிக்காத, நீ எதையும் யோசிக்காத, உனக்கான ஆட்டத்தை நீ போட்டுட்டே இருன்னு சொல்லிட்டு அம்மா பயங்கரமான அட்வைஸ் கொடுக்காங்க. பயங்கரமான அட்வைஸ். இதுல அக்கா என்ன சொல்றாங்க, நான் உண்மையா இருக்கேனா, நீ இந்த வீட்டுக்குள்ள உண்மையா இருக்கியாக்கா, நீ இந்த வீட்டுக்குள்ள உண்மையா இருக்கியாக்கா, எம்மா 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 கீழ இருந்து மேலதான் மழை பெய்யும். அடுத்தது நடிக்க மாட்டேனா, நீ நடிக்க மாட்டியாக்கா, நீ பண்றது பூரா நடிப்பு தானக்கா, அம்மாவை பார்த்து பயம், அம்மாவை பார்த்து பயம், குடும்பத்தை பார்த்து பயம்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய டிராமா போட்ட நீ, அது ஒரு நடிப்பு தான், ஏன் தெரிஞ்சு போச்சு நீ பெரிய நடிப்பு அரக்கின்னு சொல்லிட்டு. அடுத்தது யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டேனா, எம்மா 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 இதெல்லாம் எங்கிட்ட போய் சொல்லன்னு எனக்கே தெரியலையே, யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டேன்னு சொல்றாங்க ப்ரோ. எக்கா நீ வீட்டுக்குள்ள எல்லாருக்குமே கெடுதல் தான் நினைச்சிருக்க, எல்லாருக்குமே கெடுதல் மட்டும் தான் நினைச்சிருக்க, எல்லாமே அழிச்சிடணும், எல்லாமே அட்டி அட்டி புதைச்சா இருந்தாலும் வெளியே தூக்கி போட்டுறணும்னு சொல்லி தான் யோசிச்சிருக்க. இதுல நான் யாருக்குமே கெடுதல் நினைக்கலன்னு சொல்லி அக்கா ஒரு முட்டை சொல்றாங்க. என்னத்தை சொல்லன்னு எனக்கே தெரியல, எப்படி என்னத்தை சொல்லன்னு எனக்கே தெரியல. இதுல ஃப்ளோல வேற ஆகும்னா காமு கிட்ட ஸ்லிப் ஆயிட்டேன், காமு கிட்ட ஸ்லிப் ஆயிட்டேன்னு வேற ஒரு வார்த்தை வேற. இதுல அரோராக்கான டாபிக் ரிட்டன் எடுக்கிறாங்க. இப்போ காமு கூட நான் க்ளோஸா இருந்தேமா, அந்த அரோரா உள்ள பாத்தீங்கன்னா அந்த காமு வச்சு ஏதோ விளையாடி இருக்கா. இப்போ வந்த காமோட ஃப்ரெண்டு தான் சொல்றாப்ல, அரோரா வந்து காமு வச்சு ஏதோ ப்ளே பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு. நான் முன்னாடியே கண்டுபிடிச்சேமா, நான் இதை முன்னாடியே கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சு கமாருதீன்ட்ட சொன்னேமா, அவன் தான் புரிஞ்சிக்கல, அவன் தான் புரிஞ்சிக்காம அரோராவை இவ்வளவு தூரம் கூட்டு வந்துட்டான், அது எனக்கான புரிதல் அப்படிங்கிறது கரெக்டா தான் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்றாங்க. அதுக்கு அவங்க அம்மா உடனே, பாரு நீ எவ்வளவு அழகா யோசிக்கிற பாரு, உனக்கான திங்கிங் அப்படிங்கிறது எவ்வளவு கிளியரா இருக்கு பாரு, நிறைய விஷயத்தை யோசிக்கிற, அப்புறம் ஏன் பயப்படுற, கேம் ஆடு, நீ பயப்படாம கேம் ஆடுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கர சப்போர்ட் கைஸ், பயங்கர சப்போர்ட். இதுல கடைசி அக்கா சொல்றது என்னன்னா, இந்த வீட்டுக்கு நான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன், இந்த வீட்டுக்குள்ள கேம் ஆடுறத நான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன், கண்டிப்பா நான் பண்ணியிருக்கேன், பண்ணாம இல்லை, ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன். ஆனா எனக்கான உழைப்பு அப்படிங்கிறது இந்த லவ் கண்டென்ட்னால நான் வெளியே போயிட்டேன், இப்படி நான் அந்த லவ் பண்ணதுனால வெளியே போயிட்டேன் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, அது மட்டும் தான் எனக்கு தோணுச்சு. பட் இப்போ எனக்கு நம்பிக்கை இருக்குமா, நான் வந்து வெளியெல்லாம் போக மாட்டேமா, எனக்கு நம்பிக்கை இருக்குமான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. இது எனக்கு என்ன சொல்லன்னு எனக்கே தெரில, என்ன சொல்ல எனக்கே தெரியல. இவங்க பயங்கரமா உழைப்பு போட்டிருக்காங்களா, ஆனா அந்த லவ் பண்ணதுனால பாரு வெளியே போயிட்டா அப்படிங்கிற பேர் மட்டும் அவங்களுக்கு இருக்கக்கூடாதான். மற்றபடி அவங்களுக்கு எல்லாமே ஓகேவா. மற்றபடி அவங்கள வந்து கவர் கப்பல்னு கூப்பிடுறது, காஜி கப்பல்னு கூப்பிடுறது, நடுராத்திரில ஒதுங்குவாங்கன்னு சொல்லி கூப்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை போல. அவங்களுக்கு பிரச்சனை லவ் கண்டென்ட்னால பாரு வெளியே போயிட்டா அந்த விஷயம் மட்டும் வந்துடக்கூடாதான். மற்றபடி அக்காவுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க கைஸ். அக்கா அக்கா சொல்லியாச்சு, அம்மாவுமே ஓகேன்னு சொல்லி தலையாட்டியாச்சு. அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நாளைக்கு என்ன, இன்னைக்கு இன்னைக்கு சார் இன்னைக்கு பதினோரு மணிக்கு வெளியே போவாங்களா? அதுக்கு அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளைக்கு மாலைகளை மாத்திட்டு தட்டக்கிட்ட மாத்திட்டா கரெக்டா இருக்கும். ஏன்னா மாப்பிள்ளை வீடு ஒத்துக்கலனாலும் மாப்பிள்ளை ரெடியா இருக்காப்ல, மாப்பிள்ளை ரெடி தான், மாப்பிள்ளை வீடு தான் ஒத்துக்கல, அதனால பிரச்சனை கிடையாது கைஸ். தட்டுக்கிட்டு மாத்தி கல்யாணம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பிக் பாஸ் டீம் அதை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி வீட்டுக்கு அனுப்புங்க, கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அம்மாக்கான அந்த ப்ரௌட் ஃபீல் இதை பத்தி உங்களுக்கு என்ன கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.